மகர ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் எட்டாம் இடத்துல கேது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது விபரீத ராஜயோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும், இது வரைக்கும் வராமல் ஏதாவது பண தடங்கள் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா த ராகு வந்து போகக்காரகன், அதுவும் ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோகம். உங்களுடைய பேச்சே வந்து ஏதாவது சாதாரண பேச அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். ஏன்னா நம்ம சாதாரண பேசுனது உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும். ஆனால் கேது எட்டாம் இடத்துல இருக்கிறது எல்லா வகையிலும் தடங்கல்களை ஏற்படுத்தும். இந்த குரு பார்வையினால் உங்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கலாமே தவிர இந்த எட்டாம் இடத்துல கேது, பொதுவாக எட்டாம் இடத்துல கேது எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் இரவு பயண பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பகலில் முக்கால்வாசி பகலில் போய்க்கிறது நல்லது. ரொம்ப தூரம் போகிறது வந்து இரவு பயணமாக இருக்கக்கூடாது. ஆனால் கேது வந்து பொதுவாக எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். அதனால் எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுனால் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமே தவிர ரெண்டாம் இடம் ராகுனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பொருள் வரவு இது வரைக்கும் வராமல் இருந்த பணம் உடனே கிடைக்கும். இந்த ரெண்டாம் இடத்து கேதுவை மட்டும் கொஞ்சம் இது காரிய தடைங்கள்லாம் ஏற்படுத்தும். இருந்தாலும் ராகுனால ராகுனாலும் குரு பார்வையினாலும் வெற்றி கிடைக்கும்.